பில்லா, ஆரம்பம் இந்த மாதிரியான படங்களை இயக்கி அஜித் ரசிகர்கள் எல்லாத்தையுமே ஹாப்பி ஆக்கிய விஷ்ணுவர்தன் பாலிவுட்ல கூட ஹெர்ஷா அப்படின்ற ஒரு படத்தை இயக்கி பல விருதுகளை குவிஞ்சிட்டு வராரு. இந்த நிலையில பல வருஷம் கழிச்சு தமிழ்ல மறுபடியும் ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஷ்ணுவர்தனோட இயக்கத்துல மறைந்த முன்னாள் நடிகர் முரளி அவங்களுடைய இரண்டாவது மகனான ஆகாஷ் முரளியோட நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய நேசிப்பாயா படம் ரசிகர்களை நேசிக்க வச்சுதா இல்லையா அப்படின்றத குறித்த விமர்சனத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விருமன் படத்து மூலமா தமிழ் சினிமாவில் ஹீரோயினா அறிமுகமான அதிதி சங்கர் சிவகார்த்திகேயனுடைய மாவீரன் படத்துக்கு அப்புறமா இந்த படத்துல ரொமான்டிக் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. மொத்தமாக வாரிசுகளை வச்சே இயக்கி இருக்கக்கூடிய இந்த படம் ரசிகர்களை எந்த அளவுக்கு கவர்ந்திருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதிதி சங்கர் மேலே காதல் வயப்படுற ஆகாஷ் முரளி அவங்க கிட்ட அவரோட காதலை வெளிப்படுத்துறாரு. முதல்ல மறுக்கக்கூடிய அதித்தி அதுக்கப்புறமா சில காரணங்களை சொல்லி ஒரு வேளையா அப்படி நடந்தா உன்னை விட்டு போயிடுவேன்றதை சொல்லியும் அதுக்கு ஆகாஷ் முரளியும் சம்மதிக்கிறாரு. அதனால ரெண்டு பேருமே காதலிக்க தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய சூழல் வருது. அதனால பிரிஞ்சிடறாங்க. அதுக்கப்புறமா அதித்தி வேலைக்காக போர்ச்சுகல் நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே கொலை வழக்கு ஒன்றுலையும் சிக்கிக்கிறாங்க அதித்தி. சிக்கினதுக்கு அப்புறமா அவங்க சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை வருது. அதனால சிறைக்கு போகிறாங்க. 2 வருஷம் பிரிஞ்சிருந்ததுக்கு அப்புறம் கூட காதலி சிறைக்கு போனதை தெரிஞ்சுக்கிட்ட ஆகாஷ் போர்ச்சுகல் போகிறாரு. இதுக்கடுத்து அதித்தி கொலை செஞ்சாங்களா இல்லை ஆகாஷ் அவரை எப்படி அந்த வழக்குலேருந்து காப்பாத்துறாரு அப்படின்றதே இந்த படத்தோடைய மீதி கதை. கிட்டத்தட்ட 10 வருஷத்தோட இடைவெளிக்கு அப்புறமா விஷ்ணுவர்தன் தமிழில் ஒரு படத்தை மறுபடியும் இயக்கியிருக்காரு. மறைந்த நடிகர் முரளி மற்றும் நடிகர் அதர்வாவுடைய தம்பியுமான ஆகாஷுக்கு இதுவே முதல் படம். ஆனால் நடிப்பு, சண்டை காட்சிகள்னு முடிந்த வரைக்கும் சிறப்பாகவே செஞ்சிருக்காரு. அவருக்கு இது நல்ல அறிமுகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. அதிதி சங்கர் பல இடத்துல நல்ல நடிப்பை கொடுத்துருக்காங்க. அதே போல நடிகர் ராஜா சைலண்டா வில்லத்தானம் செஞ்சிருக்காரு. முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்கக்கூடிய சரத்குமாரும் குஷ்புவும் அவங்களுடைய தேர்ந்த நடிப்பையே கொடுத்திருக்காங்க. லீலை சிவ் பண்டிட்டிற்கு சின்ன கதாபாத்திரம் அப்படின்னாலும் கூட கச்சிதமா அதை செஞ்சு முடிச்சிருக்காரு. நடிகர் பிரபு ஒரு சீன்ல தான் வந்தாலும் கூட செல்ஃப் ஹேண்டிலா தன்னோட கேரக்டரை செஞ்சு முடிச்சிருக்காரு. அதித்திக்காக வாதாடக்கூடிய வக்கீலா வர கல்கி கோஷின் அடிக்கடி ஆகாஷ கலாய்ப்பது போல சிறையில இருக்கக்கூடிய அதித்தி தன்னை பார்க்கறதுக்கு மறுத்தாலுமே கூட அவரோட குரலை மட்டுமே கேட்டு கண்ணீர் விடுற காட்சியெல்லாம் ஆகாஷ் முரளி நல்லா நடிச்சிருக்காரு. விஷ்ணுவர்தன் எப்போதும் போலவே தன்னுடைய ஸ்டைலான மேக்கிங்ல வேற லெவல் பண்ணியிருக்காரு. ரொமான்டிக் த்ரில்லர் படமா இருந்தாலும் கூட காதல் சம்பந்தப்பட்ட காட்சிகள் ஒப்பிடும் பொழுது ரொம்ப குறைவான காட்சிகளாக தான் இருந்துச்சு. ஆனா அதை நிரப்பக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது தான் யுவனோட இசை. படத்திற்கு மிகப்பெரிய பலமே அவரோட பாடல்களும் பின்னணி இசையும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவே இசையமைச்சிருக்காரு யுவன் சங்கர் ராஜா.
எல்லா பாடலுமே ரசிச்சு கேட்கக்கூடிய ரகமாக தான் இருக்கு. கேமரா நெருகினோட ஒளிப்பதிவு மிகவும் கலர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு இந்த படத்துக்கு. ஆக்ஷன் காட்சிகளையுமே அசத்தி இருக்காரு அவரோட ஒளிப்பதிவு மூலமா. இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஆகாஷ் முரளி ஆக்ஷன் காட்சிகளை அடிதூள் கிளப்பியிருக்காரு. எதிர்பாராத அந்த ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுக்காகவும் நிச்சயமாக இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். இளைஞர்களை கவரக்கூடிய வகையில் ஏகப்பட்ட காட்சிகளை உருவாக்கியிருக்காரு இந்த படத்தில் விஷ்ணுவரதன். இந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு சொல்லணும்னா யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸை இந்த படத்தில் வச்சிருந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எல்லா காட்சிகளுமே ஏற்கனவே பல படங்களை பார்த்த உணர்வை மட்டுமே தான் கொடுக்குது. அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய குறையாவே அமைஞ்சிருக்கு. இந்த படம் டெக்னாலஜி வைஸாக பார்க்கும்போது ஆடம்பரமான காட்சிகள்லாம் கொடுத்துருக்கக்கூடிய படமாக இருக்குது. ஆனால் திரைக்கதை அப்படின்னு வர பட்சத்தில் ரொம்பவே அவஸ்தையை மட்டுமே தர்றது மாதிரியான ஒரு விஷயம் தோணுது. கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட்டாக தேட்டரில் கலகலப்பாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த நேசிப்பாயா படம் அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் தரமான மேக்கிங்கோட ஒரு காதல் படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்களுக்கு இந்த நேசிப்பாயா படம் கண்டிப்பாக ஒரு விருந்தாக தான் அமையும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா விஷ்ணுவரதன் யுவன் காம்போவோட டீசெண்டான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான படமாக நேசிக்க வச்சிருக்கு இந்த படம் நேசிப்பாயா. இது போல் படத்துடைய விமர்சனங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த படத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.